சங்க காலத்திலிருந்து தொண்டை மண்டலத்தின் ஒரு பகுதியாக கடலூர் இருந்திருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பேரூராட்சின்ற அளவில் தான் இருக்குது. பெரிய அளவுக்கு சாலை வசதிகள் இல்லை, உள்கட்டமைப்பு இல்லை. இன்னும் கூட தன்னுடைய தொகுதிக்கு பல்வேறு வேலை வாய்ப்புகளை கொண்டு வந்து இருக்கலாம் அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய தொகுதி மக்களுடைய அருண்மொழித்தேவன் யாரை கை காட்டுறாரோ அவருக்கு தான் அந்த இடத்துல சீட்டு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த முறை காங்கிரஸ்க்கு திமுக கூட்டணி காங்கிரஸ்க்கு ஒதுக்கீடு செய்யப்படுமா அப்படின்னா அவ்வளோ அளவுக்கு நல்ல பேர் இருக்கான்னு கேட்டால் ஐயப்பாடு தான். சட்டப்பேரவையில் தூங்கி இந்த மாதிரி ஒரு வீடியோ கூட வைரல் ஆகிடுச்சு. அன்புமணி பக்கமும் ஆதரவாக இருக்கார், ராமதாஸ் அவர்களிடம் நெருக்கமாக இருக்கார். ஸோ இரண்டு பேரும் சேர்ந்திருக்கும் போது, இரண்டு மாற்றுக் கட்சியினர் இருக்கும்போது வன்னியர் வாக்கினர் சேர்ந்து அந்த இடத்துல திமுக, மறுபுறம் அதிமுகவை ஏன் நாம் இந்த முறை நிற்கக்கூடாது அப்படின்ற ஒரு கணக்கு போடுது. ஏன்னா அமைதியாக இருந்து வந்த எம்சி சம்பத்துடைய அண்ணன் எம்சி தாமோதரனும் இந்த முறை அந்த தொகுதியில் போட்டி போடுறதுக்காக ஒரு பண்ருட்டி தொகுதி திமுகவில் தொடர்ச்சியாக கூட்டணிகளே கொடுக்கப்படுறதா ஒரு விமர்சனம் இருக்குது. அப்போ கடந்த முறை தேர்தலில் சீட்டு கொடுக்கக்கூடாதுன்ட்டு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வந்துட்டு மேலிடத்துல. TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் கள நிலவரத்தை நம்ம வரிசையாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். வட மாவட்டங்களில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்களேன் அப்படின்ட்டு நம்முடைய நேயர்கள் கேட்டுக்கிட்டது அடிப்படையில் இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொள்ள இருப்பது கடலூர் மாவட்டம். சங்க காலத்திலிருந்து தொண்டை மண்டலத்தின் ஒரு பகுதியாக கடலூர் இருந்திருக்கு. ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் சில காலம் சென்னைக்கு மாற்றாக கடலூர் வந்துட்டு தலைநகராக செயல்பட்டிருக்கு. அடிப்படையில் ஒரு வேளாண் பூமியாகவும் கனிம வளங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பூமியாகவும் கடலூர் மாவட்டம் இருக்குது. இந்த மாவட்டத்தில் மொத்தம் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. திட்டக்குடி தனி தொகுதி, விருதாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில் தனி தொகுதி. இந்த ஒன்பது சட்டமன்ற தொகுதியில் திட்டக்குடியும் காட்டுமன்னார்கோவிலையும் தனி தொகுதியாக இருக்குது. மீதி ஏழும் பொது தொகுதிகளாக இருக்குது. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி வரையறை. இதில் திமுகவில் பார்த்தீங்கன்னா இரண்டு மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. கடலூர் கிழக்கில் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அமைச்சராகவும் இருக்கிறாரு. கடலூர் மேற்கில் வந்துட்டு சி வே கணேசன் அவரும் வந்துட்டு தொழிலாளர் நலம் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சராகவும் இருக்கார். இதில் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கு கூடுதலாக ஒரு பொறுப்பு இருக்குது. திமுகவில் எட்டு மண்டலங்களில் இந்த வடக்கு மண்டல பொறுப்பாளராக எம்ஆர்கே பன்னீர்செல்வம் பொறுப்பு வகித்து வர்றாரு. அதனால் அவருக்கு மாவட்டத்தை தாண்டியும் பல்வேறு வேலைகளும் திமுகவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் திமுகவுடைய நிலவரம்.
அதிமுகவில் மொத்தம் நான்கு மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. கடலூர் கிழக்கில் கே ஏ பாண்டியன், கடலூர் வடக்கில் எம் சி சம்பத், கடலூர் தெற்கில் சொரத்தூர் ராஜேந்திரன், கடலூர் மேற்கில் அருண்மொழித்தேவன். இதில் இதுதான் அதிமுகவுடைய மாவட்ட செயலாளருடைய நிலவரம். இப்போது ஒவ்வொரு தொகுதி வாரியாக நம்ம பார்த்தோம்னா இன்னும் கூடுதலாக பல்வேறு தகவல்கள் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். திட்டக்குடி தனி தொகுதியில் இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறது திமுகவில் சி வே கணேசன். அவர் அமைச்சரும் கூட. அவர் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்து கூட தான் தன்னுடைய அரசியல் வாழ்க்கை ஆரம்பிக்கிறார். அவர் கூடயே இணைந்து பணியாற்றாரு. அதன் மூலம் ஒரு மாவட்டம் முழுக்க தெரிந்த முகமாக மாறி இருக்கார். இப்போ மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கொடுத்ததுனால இன்னும் கொஞ்சம் தன்னுடைய நிர்வாகிகள் செல்வ செல்வாக்கு அவர் விரிவுபடுத்தியிருக்கார். குறிப்பாக துணை முதலமைச்சர் உதயநிதிட்ட அவர் ரொம்பவே நெருக்கம் காட்டிட்டு வராரு. இதனால் அந்த இடத்துல அவருக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னே சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் கடலூர் மாவட்டத்துடைய கடைகோடி தொகுதியாக திட்டக்குடி இருக்குது. பேர் சட்டமன்ற தொகுதியாக இருந்தாலும் கூட அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பேரூராட்சின்ற அளவில் தான் இருக்குது. பெரிய அளவுக்கு சாலை வசதிகள் இல்லை, உள்கட்டமைப்பு இல்லை. இவர் தொழில் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார். இன்னும் கூட தன்னுடைய தொகுதிக்கு பல்வேறு வேலை வாய்ப்புகளை கொண்டு வந்து இருக்கலாம் அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய தொகுதி மக்களுடைய குரலாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் கழுகூர் கிராமத்தை சேர்ந்தவர். பக்கத்தில் பாசார்னு ஒரு கிராமம் இருக்குது. அதில் வந்துட்டு நீண்ட காலமாக ஒரு சிக்கல் இருக்குது. அதாவது அந்த நிலத்தடி நீர் மாசுபட்டிருக்கு, உவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்குது, அந்த தண்ணியை குடிச்சிட்டு கேன்சர் இஷ்யூ வந்திருக்கு, கிட்னி இஷ்யூஸ்லாம் வந்துட்டு இருக்குன்னு அங்கே இருக்கிற மக்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல சுத்திகரிப்பு நிலையத்தோடு கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வேணுன்றது அவங்க நீண்ட கால கோரிக்கையாக இருக்குது. ஆனால் அந்த தொகுதிக்கு உட்பட்ட ஒரு அமைச்சராக இருந்தும் கூட அந்த கோரிக்கை இன்னும் நிறைவேற்றலை அப்படின்றது அங்கே இருக்கிற தொகுதி மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்குது. ஆனாலும் கூட அந்த இடத்துல திட்டக்குடி தனி தொகுதியில் ஒரு தனித்துவமான திமுகவின் முகமாக சி வே கணேசன் இருக்கார். அதனால் வேறு ஒரு திமுக வேட்பாளர் இப்போதைக்கு கிடையாது. அவர் தான் இந்த முறையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் திமுக சார்பில் நிறுத்தப்பட வாய்ப்பு இருக்குது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் சிவ கணேசனை எதிர்த்து தடா பெரியசாமி நின்னார். உங்களுக்கு யாரும் தெரியும் தடா பெரியசாமி எப்படிப்பட்டவர்ன்ட்டு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆரம்பிக்கும் போது அவருடைய பொதுச் செயலாளராக கூட இருந்தவர். ஒரு நீண்ட காலம் விசிகால பயணித்தவர். ஒரு ஆயுத வழக்கில் மூன்றாண்டுகள் சிறை தண்டனைலாம் பெற்று அதுக்கப்புறம் வெளியே வந்தவர். அதுக்கு பிறகு ஒரு கருத்து முரண் ஏற்படுது விசிகால. அவர் வந்துட்டு பாஜக பக்கம் போகிறாரு. பாஜகலையும் தேர்தலெலாம் நின்று பார்த்தாரு. அதுக்கப்புறம் அங்கே மீண்டும் சீட்டு கேட்கும்போது அந்த இடத்துல அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது. அப்போ ஒரு டீமாக வெளியே வராங்க நிறைய பேர், நிர்மல்குமார், காயத்ரி ரகுராம், கௌதமின்ட்டு. அந்த வரிசையில் வெளியே வந்தவர் தான் தடா பெரியசாமி பாஜகலேருந்து. அதுக்கு பிறகு அதிமுகவில் போய் இணையிறாரு. இணைஞ்சிட்ட பிறகு இந்த அண்ணாமலை, எல்முருகன்னா கடுமையான ஒரு விமர்சனம் முன் வச்சார். இன்னும் சொல்லப்போனால் அந்த காலகட்டத்தில் முரசொலி அலுவலகம் வந்துட்டு பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்டதுன்ட்டு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு வச்சார் இல்லையா? அதுக்கு ஆவணங்கள்லாம் எடுத்து கொடுத்தது வந்துட்டு இந்த பஞ்சமி நில மீட்பு விவகாரத்தில் தடா பெரியசாமி தான். அந்த வகையில் அவர் கொஞ்சம் அந்த மண்ணுரிமை மீட்பு, பஞ்சமி நில மீட்புன்ற மாதிரியானலாம் கொஞ்சம் நந்தன் சேவா கிராமம் இது போன்ற அமைப்பில் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவர் இப்போ அதிமுகவில் இருக்கிறதுனால இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி கிட்ட உட்கார வைக்கிறது என்னுடைய முதல் பணின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல களத்தில் பல்வேறு வேலைகள் பண்ணிட்டு இருக்காரு. அதனால் அவர் அதிமுகவில் சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அருண்மொழித்தேவன் யாரை கை காட்டுறாரோ அவருக்கு தான் அந்த இடத்துல சீட்டு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை மீண்டும் கூட்டணியில் பாஜகவுக்கே கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா தேமுதிகலேருந்து வந்த எக்ஸ்எம்எல்ஏ தமிழழகன் ஒருத்தர் இருக்கார். அவர் இப்போ பாஜகவில் மேற்கு மாவட்ட தலைவராக இருக்கார். அவருக்கு சீட்டு கொடுக்கப்பட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை திமுகனா சி வே கணேசன் தான், அதிமுகவே நின்றால் தடா பெரியசாமி நிற்க வாய்ப்பு இருக்குது. அதிமுக பாஜக வசம் அந்த தொகுதியை ஒப்படைத்தால் தேமுதிகலேருந்து வந்த தமிழழகன் நிற்க ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அடுத்தபடியாக விருத்தாச்சலம். விஜயகாந்த் முதல் முறையாக எம்எல்ஏவாக வெற்றி பெற்ற ஒரு தொகுதி விருதாச்சலம். இந்த முறை அந்த இடத்துல காங்கிரஸுடைய ராதாகிருஷ்ணன் வந்து தான் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். அவருக்கு தொகுதிக்குள்ளே இந்த முறை அவ்வளோ அளவுக்கு நல்ல பேர் இருக்கான்னு கேட்டால் ஐயப்பாடு தான். அவர் சட்டப்பேரவையில் தூங்கி இந்த மாதிரி ஒரு வீடியோ கூட வைரல் ஆகிடுச்சு. பெரிய அளவுக்கு நிர்வாகிட்டையும் அவர் வந்து ஒத்து போகிற மாதிரி இல்லை. அதனால் அந்த இடத்துல அவர் மேலே ஒரு அதிருப்தி அலை தான் வீசுது. இந்த முறை காங்கிரஸ்க்கு திமுக கூட்டணி காங்கிரஸ்க்கு ஒதுக்கீடு செய்யப்படுமா அப்படின்னா ராதாகிருஷ்ணனுக்கு கொடுத்தா அதோடைய வெற்றி வாய்ப்பு சதவீதம் ரொம்பவே குறைவு. ஒருவேளை நாங்கள் கூட்டணிக்கு கொடுக்கல, நாங்களே நிற்க போகிறோன்ட்டு திமுக முடிவெடுத்தால் அங்கே ஒரு மூணு பேர் கேண்டிடேட்டு நிற்கிறாங்க, ஒரு வாய்ப்பு இருக்குது. கடலூர் மேற்கு மாவட்ட துணைத் தலைவராக இருக்கக்கூடிய தங்க ஆனந்தன் வந்துட்டு ரேஸில் ஃபஸ்ட் இருக்கார். அதே போல் வளர்ந்து வரும் ஒரு முகமாக இருக்கக்கூடிய டாக்டர் சங்கீதா அவங்களும் ஒரு இருக்காங்க. அதே போல் அதிமுகலேருந்து ஒரு பதினெட்டு எம்எல்ஏக்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்களே, அதில் ஒருத்தராக இருந்தவர் வந்துட்டு கலைக்கோவன். அவர் அதுக்கப்புறம் திமுக பக்கம் வந்துடுறாரு, விடி கலைக்கோவன். அவரும் இந்த பக்கம் சீட்டு திமுகவில் சீட்டு கேட்க முயற்சிக்கிறார். ஒன்று காங்கிரஸ் என்றால் ராதாகிருஷ்ணன், இல்லைன்னா காங்கிரஸ் மேலிடம் யாரை கை காட்டுதோ அவங்க ஒரு வேட்பாளராக இருக்கணும். திமுகவே நின்னாங்கன்னா இந்த இடத்துல தங்க ஆனந்தன், சங்கீதா, கலைக்கோவன் இப்படின்ற பேர்லாம் அடிபடுது. மறுபுறம் இந்த கூட்டணி அதிமுக கூட்டணியில் பாமகவுக்கு ஒதுக்கப்படுமா? அதிமுக பாமக கூட்டணி ஒன்றும் உருவாகலை. ஒருவேளை உருவாகினால் அந்த இடத்துல பாமகவுக்கு ஒதுக்கப்படுமா இல்லை தேமுதிகவுக்கு ஒதுக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்விலாம் இருக்குது. அப்படின்னா பாமகவில் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாமகவில் விருதை கோவிந்தசாமினா அந்த வட்டாரத்தில் தெரியாதவங்களே கிடையாது. ரொம்பவே செல்வாக்கு மிக்கவர், சீனியர் மோஸ்ட்டு. அன்புமணி பக்கமும் ஆதரவாக இருக்கார், ராமதாஸ் அவர்களிடம் நெருக்கமாக இருக்கார். அதனால் அவருக்கு ஒரு முன்னணியில் இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாமகலேருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல்முருகன் பிரிஞ்சு போகும்போது அந்த இடத்துல ஏற்பட்ட தொய்வை வந்துட்டு பாமகவில் இட்டு நிரப்பியது விருதை கோவிந்தசாமி தான். அவர் ஏற்கனவே பல முறை தேர்தலில் பாமக சார்பாக நின்னவரும் கூட. அதனால் அவருக்கு ப்ராமினெண்ட்டான ஒரு வாய்ப்பு இருக்குது அந்த தொகுதியில் நிற்கிறதுக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலில் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் கார்த்திகேயன் தோற்று போனார். அதனால் அவர் இந்த முறை என்னால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு அதிமுக கூட்டணி இன்னும் வலுவான பல்வேறு அம்சங்கள்லாம் இருக்குன்றதெல்லாம் நம்புறாரு. அதனால் கார்த்திகேயனும் பாமகவில் சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் டாக்டர் தமிழரசின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களும் பாமகவில் சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய விருத்தாச்சலத்துடைய நிலவரம். அடுத்தபடியாக நெய்வேலி சட்டமன்ற தொகுதி, அந்த N L C corporation, Neyveli lignite corporation இருக்கு இல்லையா, இந்த பழுப்பு நிலக்கரி நிறுவனம், இதுதான் அங்கே நெய்வேலியில் இருக்கக்கூடிய அரசியலை ஒட்டுமொத்தமாகவே தீர்மானிக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இருக்குது. திமுகவில் இப்போ சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா சபா ராஜேந்திரன், வன்னியருக்கு பெல்ட்டு தான் அதுவும். அதே போல் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய வேல்முருகனும் அந்த இடத்துல கொஞ்சம் இணக்கமாக இருக்க சபா ராஜேந்திரனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கார். ஸோ இரண்டு பேரும் சேர்ந்துருக்கும் போது, இரண்டு மாற்றுக் கட்சியினர் இருக்கும்போது வன்னியர் வாக்கினர் சேர்ந்து அந்த இடத்துல திமுக சபா ராஜேந்திரன் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டாக தான் இருக்கிறாரு. ஆனால் அந்த புவனகிரி நில எடுப்பு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள்கிட்ட கொஞ்சம் ஒரு அதிருப்தி தான் அப்போ திமுக அரசு சம்பாரிச்சது. ஆனால் கூடுதல் இழப்பீட்டுத் தொகையை தமிழக அரசு வாங்கி கொடுத்ததுனால அந்த எதிர்ப்பை ஓரளவுக்கு சமன் செஞ்சுட்டதா திமுக நம்புது. கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த தொகுதி வந்துட்டு பாமகவில் வடக்குத்தி ஜெகன் தான் நின்னார், தோல்வி அடைஞ்சார். இந்த முறை அவர் சீட்டு கேட்க முயற்சி பாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் அன்புமணி கிட்ட ஒரு அதிருப்தியை சம்பாரிச்சிருக்காரு. சமீபத்தில் நெய்வேலி நடந்த பொதுக்கூட்டத்தில் கூட அன்புமணி மேடையிலேயே ஜெகனை விமர்சித்து சில வார்த்தைகள் பேசியிருக்காரு. ஏன்னா ஜெகன் வந்துட்டு வடக்குத்தி ஜெகன் வந்துட்டு ராமதாசுடைய ஆதரவாளராக இருக்கிறாரு. அதனால் பாமகவில் அவருக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்கலையா கிடைக்காதா அப்படின்ற ஒரு குழப்பம் நிலவுது. மறுபுறம் அதிமுகவை ஏன் நாம் இந்த முறை நிற்கக்கூடாது அப்படின்ற ஒரு கணக்கு போடுது. ஏன்னா மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய சொரத்தூர் ராஜேந்திரனுக்கு நெய்வேலியே குறிஞ்சிப்படியும் கண்ட்ரோலில் இருக்குது. அதனால் நெய்வேலியில் அவர் பல்வேறு வேலைகளை செஞ்சுட்டு வர்றார். அப்போ இந்த முறை கூட்டணிக்கு கொடுக்க தேவையில்ல, அதிமுகவே நிற்கலாம் அப்படின்னா இந்த பக்கம் சபா ராஜேந்திரன், இந்த பக்கம் சொரத்தூர் ராஜேந்திரன், ராஜேந்திரன் வெர்சஸ் ராஜேந்திரன் அப்படியும் மாற ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா ரெண்டு பேருமே ஒரே கம்யூனிட்டி, பயங்கரமான டஃப் கொடுக்க ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தபடியாக பண்ருட்டி. பண்ருட்டியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் தான் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். அவர் ஒன்று இதே தொகுதியில் ரீட்டைன் ஆகணும், இல்லைனா சபா ராஜேந்திரனும் அவங்க ரெண்டு பேரும் ஸ்வாப் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் நெய்வேலி போகிறேன், நீ பண்ருட்டி வா அப்படின்ற மாதிரி பேசிக்கிறதுக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் அவ்வளோ நெருக்கமாக இருக்காங்க. அந்த வாக்குகளை சிதற விடாமல் பார்த்துக்கணுன்றதுல பல்வேறு காய் நகர்த்தல் பண்ணுறாங்க. இப்போதைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனே அந்த தொகுதியில் ரீட்டைன் ஆவார் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சிக்கலாம். அதை எதிர்த்து அந்த பக்கம் அதிமுகவில் மாநில மகளிர் அணி இணைச் செயலாளர் சத்யா பன்னீர்செல்வம் அவங்க ரொம்ப மும்முரமாக காய் நகர்த்திட்டு இருக்காங்க. அவங்க கட்சி விட்டு நீக்கப்பட்டவங்க, திருப்பி கட்சிக்குள்ளே சேர்த்துக்கொள்ளப்பட்டவங்க அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா சீட்டு கிடைக்கலன்றப்ப அவங்க தேர்தல் பணிகளை கொஞ்சம் சுணக்கமாயிட்டாங்க அப்படின்னு தான் அவங்க மீதான ஒரு விமர்சனமாக இருந்தது. முறை ஒரு மாவட்ட செயலாளர் எம்சி சம்பத்தை கலந்துக்காமையே அவங்கள கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்குது. இருந்தாலும் அந்த இடத்துல சத்யா பன்னீர்செல்வம் ரொம்ப மும்முரமாக சீட்டு பிடிக்கிறதுல ஆர்வம் காட்டுறாங்க. அதே போல் கொஞ்ச காலமாக அமைதியாக இருந்து வந்த எம்சி சம்பத்துடைய அண்ணன் எம்சி தாமோதரனும் இந்த முறை அந்த தொகுதியில் போட்டி போகிறதுக்காக ஒரு ஆர்வம் காட்டுறாரு. மீண்டும் சமீப காலமாக பல்வேறு பொதுக்கூட்டங்களில் போராட்டங்களில் அவர் கலந்துக்கிறாரு. தீவிரமான ஒரு அரசியல் பதவிக்கு அவரை திரும்பியிருக்கிறாரு. ஸோ சத்யா பன்னீர்செல்வம், எம்சி தாமோதரன் அப்படின்றவங்களாம் அதிமுகவில் மும்முரமாக சீட்டு கேட்டுனுக்கிறாங்க. அதே போல் பண்ருட்டி தொகுதி திமுகவில் தொடர்ச்சியாக கூட்டணிகளே கொடுக்கப்படுறதா ஒரு விமர்சனம் இருக்குது. அப்போ திமுகவில் உதயசூரியன் எப்படி தான் நிற்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்துகிட்டே இருக்குது. ஒருவேளை திமுக இந்த மாதிரி தானே கிளம்புறேன்னு நினச்சா ஏற்கனவே குறிப்பிட்டது போல் நெய்வேலி பண்ருட்டி ஸ்வாப்பில் சபா ராஜேந்திரன் இந்த தொகுதிக்கும் பண்ருட்டிக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அண்ணா கிராம ஒன்றிய செயலாளர் இருக்கக்கூடிய வெ வெங்கட்ராமன் அவருக்கு மிக முக்கியமான திமுக ரேஸில் இருக்கிறாரு. அதே போல் நகரமன்றத்தில் இருக்கக்கூடிய ராஜேந்திரனும் சீட்டு கேட்டு விண்ணப்பிச்சிருக்காரு. இதெல்லாம் அங்கே திமுக இருக்கக்கூடிய சபா ராஜேந்திரன், வெங்கட்ராமன், இன்னொரு ராஜேந்திரன், இவங்கெல்லாம் திமுகவில் ஒருவேளை திமுக தொகுதி அங்கே கண்டெஸ்ட் பண்ணால் இவங்கெல்லாம் வேட்பாளர் இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அதிமுக கூட்டணியில் இதை வந்துட்டு தேமுதிக சேரும் பட்சத்தில் தேமுதிக இதை கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்பட்டால் சிவக்கொழுந்து தேமுதிகவில் நீண்ட காலமான ஒரு விசுவாசி, விஜயகாந்த் கிட்ட ஒரு விசுவாசமாக இருக்கார், பிரேமலதா விஜயகாந்த் ரொம்ப விசுவாசமாக இருக்கார். ஒரு அந்த இடத்துல தேமுதிக கேட்டு வாங்குச்சுன்னா சிவக்கொழுந்து அந்த இடத்துல நிற்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக மாவட்டத்தின் பெயர் தாங்கிய தொகுதி கடலூர் சட்டமன்ற தொகுதி. இப்போ திமுகவில் சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிறவர் ஐயப்பன். அவர் அதிமுகலேருந்து திமுகவில் வந்து சேர்ந்தவர். அது அதிமுகலையும் ஓபிஎஸ் அணியில் இருந்தவர். அதுக்கு பிறகு தான் அந்த இடத்துல சிக்கல் ஏற்படவே திமுகக்குள்ளே வர்றாரு. கடந்த முறை தேர்தலில் சீட்டு கொடுக்கக்கூடாதுன்ட்டு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வந்துட்டு மேலிடத்துல இவரை பற்றி ஒரு அதிருப்திகளை வெளியிட்டாரு. ஆனால் அப்போ தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுத்தவங்க வந்துட்டு ஐயப்பன் என்ன கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா வன்னியர் முதலியார் சம விதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ஐயப்பன் முதலியார் இனத்தை சேர்ந்தவர், எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வன்னியர் இனத்தை சேர்ந்தவர். அதனால் இந்த இடத்துல ஐயப்பனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் கொடுத்த ப்ரெஷர்னால தான் இவருக்கு சீட்டு கிடைச்சிது. அதுவே ஒரு அதிருப்தி தான் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கு. அதே போல் இந்த கடலூர் மேயர் தேர்தல் வரும்போது திமுக தலைமை ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க, சுந்தரின்றவங்கள. அதுக்கு எதிர்த்து ஐயப்பன் தன்னுடைய ஆதரவாளர் ஒருத்தர் வந்துட்டு வேட்பாளர் நிறுத்துறாரு. அப்புறம் வார்டு கவுன்சிலர்லாம் கடத்திட்டுலாம் போகிறாரு. அப்போ எம்ஆர்கே பன்னீர்செல்வம் சாதுரியமாக இருந்து கடத்திட்டு இல்லாத இல்லாத வா கவுன்சிலர்லாம் வந்துட்டு ஆப்சண்ட்டுன்னு போட்டு இருக்கிறவங்களை மட்டும் ஓட் வாக்கெடுப்பு நடத்தி அந்த இடத்துல திமுக தலைமை அறிவித்த வேட்பாளரையே வெற்றி பெற செஞ்சார். அப்போதுலேருந்து எம்ஆர்கேக்கும் ஐயப்பனுக்கும் பெருமளவுக்கு முட்டல் முதல் தான் இருக்குது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஐயப்பனை திருப்பி சீட்டு கேட்க வந்தார்னா மாவட்டத்தின் மண்டல பொறுப்பாளர் அடிப்படையில் எம்ஆர்கே அவருக்கு சீட்டு தர மறுப்பார்ன்றதான் கள நிலவரம். ஒரு ஐயப்பனுக்கு அந்த சீட்டு மறுக்கப்பட்டால் அப்போ அந்த இடத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் சாய்ஸில் இருக்காங்க. அதாவது எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துடைய மகன் கதிரவன், அவர் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த தொகுதியில் இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பழம்பெரும் அரசியல்வாதி திமுகவில் இளப்புகழேந்தி அவரும் சீட்டு கேட்டுருக்கிறாரு. அதே போல் மாவட்டத்தில் இருக்கிற மருத்துவரணியை சேர்ந்த கலைக்கோவன் அவரும் சீட்டு கேட்குறாரு. இல்லை இங்கே திமுகவே வேண்டாம், இந்த எதுக்கு வந்துட்டு நம்ம உட்கட்சி மோதல் அதிகமாக இருக்குது, நம்ம கூட்டணிக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்கன்னா காங்கிரஸ்க்கு கொடுக்கப்பட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கே எஸ் அழகிரி அந்த இடத்துல கொஞ்சம் சவுண்டான ஒரு ஆள். அதே போல் மக்கள் நல கூட்டணி இருந்தப்போ தமாகாலேருந்து வந்த ஒருத்தர் இருந்தார், வழக்கறிஞர் சந்திரசேகர். அவர் இப்போ வந்துட்டு காங்கிரஸில் வந்துட்டு ஒரு மாநில அளவில் ஒரு போஸ்டிங்கில் இருக்கார். அவரும் அந்த இடத்துல கே எஸ் அழகிரிக்கு அப்புறம் சந்திரசேகரும் அந்த இடத்துல காங்கிரஸ் ரேஸில் இருக்கக்கூடிய நபர்கள் தான். பெரும்பாலும் திமுக தான் அங்கே கிளம்புறாங்க. ஏன்னா மாவட்ட தலைநகரத்தை வந்துட்டு விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால் ஐயப்பனுக்கு இந்த முறை சீட்டு கிடைக்கிறது திமுகவில் வாய்ப்பு கம்மி தான். அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் எம்சி சம்பத் தான் இந்த முறை நிற்க ஒரு வாய்ப்பு இருக்குது. கடந்த முறை அவர் தோல்வியை தழுவுறதுக்கு ரெண்டு காரணங்கள் முக்கியமானது. ஒன்று வந்துட்டு இந்த ஐயப்பன் அதிமுகவில் இருந்துட்டு திமுகவில் சேர்ந்தார் இல்லையா, அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா அதிமுகவில் எம்சி சம்பத்தால் போஸ்டிங் கிடைக்காத அதிருப்தியாளர்கள் இருப்பாங்களே நிர்வாகிகள். ஏன்னா ஒரு போஸ்டிங் தான் இருக்க முடியும், ஆதரவாளர்கள் இல்லாட்டி நிர்வாகிகள் தொண்டர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ எத்தனை பேருக்கு நீங்கள் சீட்டு தந்துட முடியும்? அப்படிப்பட்ட தங்களுக்கு கட்சி போஸ்டிங் கிடைக்காத அதிருப்தியாளர்கள்லாம் ஒரு சில பேர் கணிசமான ஒரு நபர்கள் வந்துட்டு ஐயப்பன் தன் பக்கம் இழுத்துட்டு போயிடுறார். இது ஒரு பக்கம் நடந்தது. ரெண்டாவது, அதிமுகவில் பாரம்பரியமாக வந்துட்டு கட்சி பணியை ஆற்றுறதற்கு மேலிடத்துலேருந்து வந்தாலும் மாவட்ட செயலாளர் போஸ்ட் இருந்தாலும் அந்தந்த வட்டம் கிளைக்குன்ட்டு ஒரு பொறுப்பு இருக்கும். அவங்க மூலியமாக தான் எல்லா பட்டுவாடா நடக்கும். அவங்களுக்கு ஒரு உரிய மரியாதை கொடுக்கப்படும். ஆனால் எம்சி சம்பத்துடைய மகன் வந்துட்டு எம்சி பிரவீன் வந்துட்டு களத்தில் இறங்கி என்ன பண்ணார்னா, கடந்த முறை மூத்த நிர்வாகிகள் இல்லாமல் நான் நேரடியாக எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு அவர் வீடு வீடாக சில விஷயங்கள்லாம் பண்ணார். அது கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுத்துச்சு. இது ரெண்டு காரணங்களை தான் கடந்த முறை ஐயப்பன் வெற்றி பெற காரணமே தவிர, இல்லைன்னா எம்சி சம்பத் தான் ஜெயிச்சிருப்பார். இந்த முறை எம்சி சம்பத்து விட்டதை பிடிக்கணுன்ற அளவுக்கு, ஏன்னா மாவட்ட செயலாளரில் அவர் எம்எல்ஏ போஸ்டிங் இல்லாமல் இருக்கிறது அவருக்கு ஒரு சில சங்கடத்தை தருது. அதனால் அவர் இந்த முறை களத்தில் இறங்கி வெற்றி பெறணுன்றதில் ஒரு முனைப்பு காட்டுறாரு. அதே சமயம் அதிமுகவில் முன்னாள் நகரமன்ற தலைவர் கட்டா சுப்பிரமணியத்தோட மகன் சி கே எஸ் கார்த்திகேயன் இருக்கார். அவரும் எடப்பாடியார்ட்ட ரொம்பவே நெருக்கம் காட்டிகிட்டு இருக்காரு. தனக்கு ஒரு சீட்டு தாங்க அப்படின்ற மாதிரி அவர் சில காய் நகர்த்தல் கா பண்ணிட்டு இருக்காரு. சம சமீப காலமாக பார்த்தீங்கன்னா கடலூருடைய மிக முக்கியமான அதிமுக முகமாக அவர் தன்னை பல்வேறு இடங்களை முன்னிலைப்படுத்திட்டு வர்றாரு. So M C Sampath, C K S Karthikeyan இது மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் கடலூரில் காணப்படுது. அதே போல் மாவட்ட அவைத்தலைவரான சேவல்குமார் அவருடைய பேரும் இந்த எம்எல்ஏ சீட்டுக்கான பட்டியலில் இருக்குது. இதுதான் கடலூருடைய நிலவரம். குறிஞ்சிப்பாடி எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துடைய தொகுதியாக இருக்குது. திமுகவில் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை தாண்டி அந்த இடத்துல வேறு யாருமே வேட்பாளர்ன்ட்டு சொல்ல முடியாத அளவுக்கு வேறு யாரையும் அவர் வளர்த்து விடல. அவர் மட்டும் தான் அந்த இடத்துல இருக்கார். மாவட்ட தலைநகரான கடலூருக்கு கிடைக்காததெல்லாம் குறிஞ்சிப்பாடியில் கொண்டு வந்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துறது மற்ற மாவட்ட மற்ற தொகுதியில் சேர்ந்தவங்களுக்கு ஒரு சின்ன முணுமுணுப்பு இருக்குது. இருந்தாலும் தன்னுடைய தொகுதிக்கு பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருப்பார். வேளாண்மைத்துறை அமைச்சராக இருந்தாலும் அந்த விளைநிலங்கள்லாம் எடுத்துகிட்டு அந்த ரப்பர் தொழிற்சாலையை கொண்டு வந்த விவகாரம் வந்துட்டு மலடி குப்பை விவகாரத்தில் வந்துட்டு அவர் கொஞ்சம் பின்னடைவாக தான் இருக்குது. அது ஒரு விமர்சனம் தானே தவிர அந்த இடத்துல அது வாக்குகளை பாதிக்குமான்னு தெரியல. கடந்த முறை அந்த தொகுதியில் வந்துட்டு முதல்ல அதிமுக சார்பாக பழனிசாமி என்பவர் தான் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டார். ஆனால் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் செல்வி ராமஜெயம் வந்துட்டு வேட்பாளராக நின்னாங்க. முடிந்தவரை அவங்களும் டஃப் கொடுத்தாங்க. ஆனால் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வெற்றி பெற்று விட்டார். இந்த முறையும் செல்வி ராமஜெயம் வந்துட்டு களத்தில் தீவிரமாக இறங்கி எனக்கு சீட்டு கொடுங்க நான் ஜெயிச்சு காட்டுவேன்ற மாதிரி அவங்க பல்வேறு விஷயங்கள் வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் கடந்த முறை திடீரென வாய்ப்பு மறுக்கப்பட்ட பழனிசாமியும் எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் வந்துட்டு இந்த முறை வெற்றி பெற்று காட்டுறேன் அப்படின்ட்டு அவரும் ஒரு சபதம் போட்டிருக்காரு. அதே போல் வளர்ந்து வரும் முகமாக இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் இருந்த அன்புன்றவர் என்றும் அதிமுகவில் இப்போ சீட்டு கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு உயர்ந்திருக்காரு. இப்படி அதிமுகவில் இரண்டு மூன்று பேர் வந்துட்டு சீட்டு தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வம் காட்டக்கூடிய தொகுதியாக தான் அதிமுக அங்கே மாறி இருக்குது. அடுத்தபடியாக புவனகிரி, வன்னியர் இனத்தவர், பட்டியல் இனத்தவர்லாம் நிறைய கலவையாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இப்போ அதிமுகவுடைய மாவட்ட செயலாளரான அருள்மொழித்தை வந்து அங்கே சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். அடுத்த முறையும் அவர் தான் சீட்டு வாங்குவார், அவர் தான் ஜெயிக்கவும் செய்வார். தொகுதிக்குள்ளே ரொம்ப நல்ல பேர். குறிப்பாக இந்த என்எல்சி விவகாரத்தில் மக்கள் போராட்டம் வெடித்த போது அந்த பக்கமாக நின்னவர். ஏற்கனவே எம்பியாக இருந்து மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு பரிச்சயமானவர், நல்ல செல்வாக்கு இருக்கக்கூடிய நபர். அதனால் அதிமுக அந்த இடத்துல வெற்றி உறுதினே நம்ம சொல்லலாம். திமுக பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல துரைக்கி சரவணன், அவருக்கு என்ன செட்பேக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளரான எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கிட்ட பெரிய அளவுக்கு அவருக்கு இணக்கமான போக்கு இல்லை. அதனால் அந்த இடத்துல அவருக்கு வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. இருந்தாலும் அவர் தான் களமிறங்குவார். ஒருவேளை துரைக்கி சரவணனுக்கு தரக்கூடாதுன்னு திமுகவில் அவங்க முடிவெடுத்தாங்கன்னா அப்போ காங்கிரஸ்க்கு அந்த பக்கம் ஒதுக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே சொன்னது போல் அந்த இடத்துல கே எஸ் அழகிரி அந்த தொகுதியோ இல்லை இந்த தொகுதியோ ஏதேனும் ஒன்றில் அவர் நிற்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக சிதம்பரம் தொகுதி மிக முக்கியமான ஒரு தொகுதின்னு சொல்லலாம். அந்த இடத்துல அதிமுக கே ஏ பாண்டியன் வந்துட்டு சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். ஹாட்ரிக் வெற்றியை நோக்கி இந்த முறை களமிறங்கிறாரு. கண்டிப்பாக அவருக்கு தொகுதியில் ரொம்ப நல்ல பேர் தான் இருக்குது. பெரிய அளவுக்கு பல்வேறு விஷயங்களை தொகுதிகளை கொண்டு வந்து செஞ்சுருக்காரு. அங்கே இஸ்லாமியர்கள் வாக்குகள் இப்படி எல் பல்வேறு கல கலவையான சமூகம் இருந்தாலும் எல்லார் பக்கத்துலேயும் அவர் வந்துட்டு ஒரு நல்ல பேரை தான் எடுத்து வச்சிருக்காரு. திமுக பக்கம் பார்த்தீங்கன்னா மா எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துடைய மகன் கதிரவன். முதல்ல எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துடைய தங்கச்சி மகன் செந்தில்குமார் தான் அந்த இடத்துல முன்னிலைப்படுத்தினாங்க. ஆனால் அவர் உடல்நலம் குன்றி விட்டதுனால தன்னுடைய மகனான கதிரவனை வந்துட்டு இந்த தொகுதியில் முழுமையாக இறக்கணுன்ற ஒரு கணக்கு எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கு உண்டு. ஏன்னா அவருடைய சொந்த ஊர் வந்துட்டு முட்டம் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அந்த தொகுதியோடைய எல்லையில் இருக்கிறதுனால காட்டுமன்னார் கோயில் பார்டரில் தான் இருக்குது. அதனால் இந்த இடத்துல தன்னால் தன் சமுதாய வாக்குகள், தன்னுடைய சொந்தக்காரங்க வாக்குகளை நிறைய நம்ம கணக்கு போடுறாரு. அதனால் கதிரவன் திமுகவில் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துடைய மகன் கதிரவன் இந்த இடத்துல நிற்க ஒரு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடந்த முறை பார்த்தீங்கன்னா இந்திய யூனியன் முஸ்லீமுக்கு ஏணி சின்னத்தில் அப்துல் ரஹ்மான் தான் நின்னார், அவர் தோல்வியை தழுவினார். ஸோ கூட்டணிக்கு கொடுக்காம ஏணி சின்னத்தில் இல்லாமல் உதயசூரியன் நின்னா அந்த இடத்துல ஒரு டஃப் கொடுக்க முடியும் அதிமுக கிட்ட அப்படின்றது திமுகவுடைய கணக்காக இருக்குது. இல்லை நம்ம கூட்டணிக்கே கொடுக்க வேண்டியிருக்குன்னா கம்யூனிஸ்டுலாம் அந்த தொகுதியை கேட்குறாங்க, நாங்களும் எங்களுக்கு கணிசமான வாக்குகள் இருக்குது அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. அதே போல் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் கேட்டுட்டு தான் இருக்குது. இதில் அத்தனையும் தாண்டி மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தை ஸ்ரீதர் வாண்டையார் வந்து அந்த இடத்துல எங்களுக்கு சீட்டு தாங்க, நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு அவரும் அந்த இடத்துல சீட்டு கேட்டுட்டு இருக்காரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காட்டுமன்னார் கோயில் தனித்தொகுதி, அந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட சிந்தனை செல்வன் தான் இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். அதிமுகவில் முருகுமாறன் நின்று சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தான் தோல்வி தழுவினார். இந்த முறை விசிகாவே சிந்தனை செல்வன் அந்த இடத்துல ரீட்டைன் பண்ண கேட்டுட்டு இருக்காங்க. அதே போல் அதிமுகவில் முருகுமாறன்னு கேட்குறாரு. எம்ஆர் சர்க்கரை கூட்டு சங்க தலைவராக இருக்கக்கூடிய கானூர் பாலசுந்தரம் ஒருத்தர் இருக்கார். ஆனால் அவர் வந்துட்டு பட்டியலினத்தை சேர்ந்தவர் இல்லை. அவருடைய ஆதரவாளர் யாரையோ ஒருத்தர் நிற்கவும் அவர் வந்து முயற்சி மேற்கொள்கிறாரு. இந்த முறையும் சிந்தனை செல்வன் வர்சஸ் முருகுமாறன் ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா முருகுமாறன் ஒரு எல்லையில் கொஞ்சம் முன்னாடி நிற்கவும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஒட்டுமொத்தமாக கடலூர் மாவட்டத்துடைய கள நிலவரம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN Talks சேனலில் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.